வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். உன் மனசாட்சி தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்து தவறு செய்யாதே. அது மட்டும் விழித்து கொண்டால் பிறகு நீ தூங்கவே முடியாது. விதி என்று சொல்லி சில விஷயங்களை மறந்து மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாலும் எங்கோ ஒரு மூலையில் அதன் வலி இருந்து கொண்டேதான் இருக்கும். ஏதாவது நல்லவைகள் செய்யும்போது யாராவது அவமானப்படுத்தினால் அந்த அவமானங்களை நினைத்து அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள். அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே அவமானங்கள்தான். ஒரு சிலரின் நிராகரிப்புகளே நம்மை தகுதியான இடத்திற்கு அழைத்து செல்கிறது. உதறி தள்ளிவிட்டு செல்லும் உறவை விட உரிமையோடு சண்டையிடும் உறவு என்றுமே உண்மையானது. நேற்று நடந்ததை கடந்து செல்வோம், இன்று நடந்ததில் கற்றுக்கொள்வோம், நாளை நடப்பதை எதிர்கொள்வோம். நன்றி நண்பர்களே.